கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு நீங்கள் கேட்கப் போகிற வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட பேசுவாராக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற சத்தியத்தின் தலைப்பு, துன்பத்தின் மத்தியிலே கர்த்தரை துதியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டிலே ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அங்கே யோசபாத் என்கிற யூத ராஜாவின் காலத்திலே ஒரே சமயத்தில் பலவிதமான எதிரிகளாலே அவர்கள் சூழப்பட்டு ஆபத்திற்குள்ளானார்கள். அவர்களுக்கு தகவல் வருகிறது, மோவாபியர், அம்மோனியர், சேயீர் மலை தேசத்தார் அந்த தேசத்தை பிடிக்கும்படியாக, அந்த தேசத்தோடு எதிர்த்து போராடும்படியாக அந்த யூத தேசத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண கூடி வருகிறதை இந்த யோசபாத் ராஜாவுக்கு அறிவிக்கப்படுகிறது. அந்த ராஜா என்ன செய்கிறார் என்றால், அவர்களோடு கூட மறுபடி எதிர்த்து யுத்தம் பண்ண போகாம, யுத்தம் பண்ண தன்னிடத்துக்கு வருகிறார்கள், தன்னுடைய தேசத்துக்கு வருகிறார்கள் என்று அறிந்தும் கூட அவர்களோடு எதிர்த்து யுத்தம் பண்ண போகாம தேவஜன அந்த தேசத்தினுடைய ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு செய்கிறார். என்னவென்றால், நாம் எல்லாரும் உபவாசத்தோடு கர்த்தரை தேடுவோம் என்று சொல்லி அவர்கள் தேடி வந்த பொழுது அங்கே ஆண்டவர் அவங்க கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டிருந்த பொழுது, அவர்கள் கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது, ஆண்டவர் ஒரு நபர் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்களோடு கூட பேசுகிறார். இந்த யுத்தத்தை செய்வது நீங்கள் அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உபத்திரவத்தின் மத்தியிலே அவர்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருந்துச்சு. ஒன்று, அந்த ராஜா நினைத்திருக்கலாம் எதிர்த்து போராடலாம் என்று. ஒருவேளை அவர்களிடத்துல சரண்டர் ஆயிருக்கலாம், அல்லது அந்த தேசத்தை விட்டு ஓடி போயிருக்கலாம். ஆனால் அந்த ராஜா ஞானமாய் ஒரு காரியத்தை செய்கிறார். எந்த உபத்திரவத்திலிருந்தும் எங்களை விடுவிக்க வல்லவர் கர்த்தர், எந்த துன்பத்திலிருந்தும் எங்களை தூக்கி எடுக்க வல்லவர் கர்த்தர், எந்த நேரத்திலும் எங்களை பாதுகாக்க வல்லவர் கர்த்தர் என்பதை விசுவாசித்து ஜனங்களுக்கும் அதை அறிவித்து உபவாசித்து தேவனை தேடுகிறார். வேதவசனம் அந்த ரெண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த வேதவசனத்தை நீங்கள் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அந்த சம்பவத்தினுடைய முடிவு எப்படி இருக்கிறது தெரியுங்களா? அவர்கள் பாடி துதி செய்த பொழுது அவர்களுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் தேசத்தார், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் யாவரையும் கர்த்தர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பச் செய்து அவர்களுக்குள்ளேயே அவர்கள் வெட்டுண்டு விழுந்து போக செய்கிறார். அதாவது தேவ ஜனங்கள் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருந்த சமயத்தில் தானே உபத்திரவத்தை அனுபவித்த இந்த ஜனங்கள் அதன் மத்தியில, அந்த பிரச்சனையின் மத்தியில, அந்த போராட்டத்தின் மத்தியில, அந்த உபத்திரவத்தின் மத்தியில, அந்த பாடுகள் மத்தியில தேவனை துதித்து பாடின பொழுது, பாடி துதி செய்த பொழுது, பாடி துதி செய்த பொழுது அவர்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்களை கர்த்தர் முறியடித்தார். அந்த ஜனங்கள் முறியடிக்கல, சூப்பர் நேச்சுரலா கர்த்தர் தாமே முறியடித்தார். கர்த்தருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வழிகள் வித்தியாசமாயிருக்கும், அவருடைய வழிகள் ஆச்சரியமாயிருக்கும். அவருடைய வழிகளை நம்மளால முன்கூட்டி கஸ் பண்ணவே முடியாது. இப்படித்தான் நமக்கு உதவி செய்வார் என்று நம்ம சொல்லவே முடியாது. எந்த விதத்திலும் கர்த்தர் நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். இந்த சம்பவம் மாத்திரமா? புதிய ஏற்பாட்டு புஸ்தகங்களிலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம். அதுல பவுலும் சீலாவும் ஒரு இடத்துல ஊழியம் செய்ததுனால, ஒரு நபரிடத்திலிருந்து ஒரு பிசாசை துரத்தினதுனால அவர்களை பிடித்து ஒரு காவற்கூடத்தில், ஒரு சிறைச்சாலையிலே அடைத்து வைக்கிறார்கள். அவர்கள் கால்களை தொழு மரத்திலே கட்டி வைக்கிறார்கள். அந்த பவுலும் சீலாவும் என்ன செய்கிறார் தெரியுங்களா? இந்த துன்பத்தை குறித்து புலம்பவில்லை. ஐயோ ஆண்டவரே, நான் உமக்கு தானே ஊழியம் செய்தேன், நான் உமக்கு உண்மையா இருந்தேனே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு உபத்திரவமா என்று ஆண்டவரை குறை சொல்லவும் இல்லை. அந்த வேதனை குறித்து புலம்பவும் இல்லை. அதற்கு பதிலாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுங்களா? அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்களேன். அதுல எழுதப்பட்டிருக்கிறது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடினார்கள் என்று. அந்த ரெண்டு பேரும் அந்த துன்பத்தின் மத்தியில, அந்த சிறைச்சாலையில, அந்த உபத்திரவத்தின் மத்தியில, பாடுகளின் மத்தியில அவர்களுக்கும் சாய்ஸ் இருந்துச்சு. என்ன சாய்ஸ்னா, ஒருவேளை தேவனை குறை சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே உம்மை நம்பி வந்தேனே, என்னை கைவிட்டு விட்டீரே என்று குறை சொல்லியிருக்கலாம். அல்லது ஏன் எனக்கு இந்த பாடுகள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனா அவங்க அந்த ரெண்டு காரியத்தையும் செய்யாம கர்த்தரை துதித்து பாடினார்கள். அருமையான தெய்வ பிள்ளைகள், நீங்க யோசிக்கிறீங்களா? ஆயிரம் பிரச்சனைகள் நம்ம நமக்கு இருந்தாலும், எத்தனை உபத்திரவங்கள் போராட்டங்கள் நமக்கு இருந்தாலும், அதன் மத்தியில கர்த்தரை துதித்து பாட முடியும். அவரை துதித்து பாட ஏராளமான காரணங்கள் உண்டு. இன்றைக்கு நாம் உயிரோடு இருப்பதே கர்த்தருடைய கிருபை. இன்றைக்கு நம்ம ஒரு குடும்பத்தோடு இருப்பது கர்த்தருடைய கிருபை. ஆயிரம் பிரச்சனைகள் நம் மத்தியில் இருந்தாலும் அவைகளின் மத்தியிலே கர்த்தர் செய்த நன்மைகளை நம்மால காண முடியும். அதை நினைத்து பார்க்க முடியும். அதை நினைத்து பார்த்து கர்த்தரை துதிக்க முடியும். இந்த துதியில ஒரு பெரிய ரகசியம் அடங்கி இருக்கிறது. இந்த துதி தேவனுடைய வல்லமையை தேவனுடைய வல்லமையை இறங்கச் செய்கிறது. தேவனுடைய வல்லமை இந்த இடத்துல இறங்குகிறது. தேவ பிரசன்னம் இந்த இடத்துல இறங்குகிறது. எங்க துதித்து பாடுகிறோமோ, எங்க கர்த்தரை பாடி துதி செய்கிறோமோ, அங்க கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குகிறது.
இங்கேயும் கூட பவுலும் சீலாவும் அந்த நடு ராத்திரியிலே தானே, அவர்கள் ஒருவேளை அந்த வலி வேதனை மத்தியில் நன்றாக உறங்கி இருக்கலாம். ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு காரியத்தை செய்யும்படி தீர்மானம் பண்ணினார்கள். நாம் கர்த்தரை துதித்து பாடுவோம் என்று. அவர்கள் ரெண்டு பேரும் கர்த்தரை துதித்து பாடின பொழுது அந்த நடுராத்திரியிலே அவர்கள் கட்டப்பட்டிருந்த அந்த கட்டுகளை கர்த்தர் கடந்து போக பண்ணினார். அன்றைக்கு ராத்திரியிலே அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். ஒரு காரியத்தை நம்ம கவனிக்க முடியும். பழைய ஏற்பாட்டில் ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தில் யோசபாத்துக்கும் அவனுடைய ஜனங்களுக்கும் நடந்த அந்த காரியமாக இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் பவுலும் சீலாவுக்கும் கர்த்தர் கொடுத்த விடுதலையாக இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்திலும் துன்பத்தின் மத்தியிலே கர்த்தரை துதித்தார்கள். ரெண்டாவது காரியத்தை நம்ம கவனிக்கிறோம். துன்பத்தின் மத்தியிலே கர்த்தரை துதித்ததுனாலே கர்த்தர் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். மூன்றாவது காரியமாக நம்ம கவனிக்க முடியும். அப்படி துன்பத்தின் மத்தியிலே துதித்ததுனாலே கர்த்தர் விடுதலை கொடுத்து அவர் நாமம் மகிமைப்பட்டது. ரெண்டு இடத்திலும் கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டது, கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்பட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த பிரச்சனையில சிக்கி இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமாய் போராடி கொண்டிருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆழமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். மனுஷரால விடுவிக்க முடியாது, கர்த்தராலே கூடும். மனுஷராலே பரிதாபப்படதான் முடியும், ஆனால் கர்த்தராலே அதற்கும் மேலாக சென்று உங்களை விடுவிக்க முடியும். இந்த துன்பத்தின் மத்தியில புலம்பாமல், துன்பத்தின் மத்தியில கர்த்தரை குறை சொல்லாமல், துன்பத்தின் மத்தியில அதை விட்டு விலகி ஓட முயற்சி செய்யாமல், துன்பத்தை எதிர்த்து நிற்பதற்கு பதிலாக ஒரு காரியத்தை செய்யுங்க. முழங்காலை முடக்கி தேவ சமூகத்தில் கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதியுங்க, கர்த்தரை துதியுங்க. ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்லவர், உம்முடைய வல்லமை பெரிதல்லோ, உம்முடைய வல்லமை மகா பெரியது, உம்முடைய வல்லமை அற்புதம் செய்கிற வல்லமை. ஆண்டவரே, எங்களை விடுவிக்கிற வல்லமை உம்மிடத்தில் உண்டு. நீர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் உடையவர், வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர். உம்மாலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. உம்முடைய ஜனங்களுக்காக செங்கடலை பிளந்தவர் நீர், உம்முடைய ஜனங்களுக்காக யோர்தானை பிரித்தவர் நீர், உம்முடைய ஜனங்களுக்காக எரிகோ மதிலை உடைத்தவர் நீர், உம்முடைய ஜனங்களுக்காக கசந்த மாராவை மதுரமாய் மாற்றினவர் நீர், உம்முடைய ஜனங்களுக்காக வானத்து மன்னாவை கொடுத்தவர் நீர், உம்முடைய ஜனங்களுக்காக அவர்கள் இருந்த இடத்துல காடைகளை அள்ளி கொண்டு வந்து சேர்த்தவர் நீர் என்று சொல்லி அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் சொல்லி அவர் எவ்வளவு வல்லவர், எவ்வளவு வல்லவர், எவ்வளவு வல்லமை உடையவர் என்பதை அவருடைய வல்லமையை உயர்த்தி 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 நீங்க பாடும் பொழுது அதே வல்லமை அன்றைக்கு ஜனங்களுக்கு அற்புதம் செய்த அதே வல்லமை இன்றைக்கு உங்களுக்கும் அற்புதம் செய்ய முடியும். இன்றைக்கு உங்களுக்கும் அதே வல்லமை இறங்கி அற்புதம் செய்ய முடியும். உங்கள் கட்டுகளை அவரால் உடைக்க முடியும். நீங்கள் கட்டப்பட்டிருக்கிற காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க முடியும். காரணம், வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். நேற்றைக்கு அற்புதம் செய்த தேவன் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறவராயிருக்கிறார். அதனால விசுவாசித்து துன்பத்தின் மத்தியிலே மற்ற எந்த காரியத்தை செய்யாம கர்த்தரை துதிக்க பிரயாசப்படுங்க. கர்த்தரை துதிக்க முயற்சி செய்யுங்க. கர்த்தரை எந்நேரம் துதித்து கொண்டிருங்க. விசுவாசிக்கிறேன், நான் நிச்சயமா விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு இந்த துன்பத்தின் மத்தியிலே கர்த்தரை துதிக்கிற உங்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வார் என்று ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கப் போகிற என் தேவனாக கர்த் அப்பா, இந்த சத்தத்தை கேட்க போகிற ஆண்டவரே, என்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. பரிசுத்த பிதாவே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால இவர்களை ஆண்டவரே என் தேவனாக கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. இவர்கள் எந்த சூழ்நிலையில கட்டப்பட்டிருந்தாலும், எந்த சூழ்நிலையில போராடி கொண்டிருந்தாலும், எந்த உபத்திரத்தின் மத்தியில பாடுகளின் மத்தியில கடந்து போய் கொண்டிருந்தாலும், கர்த்தருடைய ஆவியானவர் தாமே உம்முடைய வல்லமையை அனுப்பி, தேவன் தாமே உம்முடைய வல்லமையை அனுப்பி அவர்களை விடுவித்து நீர் மகிமைப்படும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யோசபாத்துக்கு அவன் ஜனங்களுக்கும் விடுதலை கொடுத்தவர், பவுலுக்கும் சீலாவுக்கும் விடுதலை கொடுத்தவர். ஆண்டவரே, இன்றைக்கு உம்மை துதிக்கப் போகிறவருடைய வாழ்க்கையிலே விடுதலை கொடுப்பீர் என்பதை விசுவாசிக்கிறேன்ப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக. சாட்சிகளை எழும்பச் செய்யுங்க. உமது நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.